Hi dflex ninjas, Naruto anime நிறைய ஹிடன் வில்லேஜஸ், அதாவது ஷினோபி வில்லேஜஸ்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த ஹிடன் வில்லேஜ் கான்செப்டை ஃபர்ஸ்ட் அசிராமா செஞ்சுவும் மாதா உச்சிகாவும் தான் கிரியேட் பண்ணாங்க. வேர்ல்டு பீஸ்க்காக கொனகா வில்லேஜை கிரியேட் பண்ணது மூலியமா பல ஜென்ரேஷனா நடந்துகிட்டு இருந்த uchiha அண்ட் செஞ்சுவாவை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி வாரில் இருந்த மத்த கிளான்ஸும் கொனகா வில்லேஜ் ஆரம்பிக்கப்பட்டதை பார்த்து அவங்களும் வில்லேஜை கிரியேட் பண்ணி ஷினோபிகளை ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படிதான் the great five nation village உருவாச்சு. மாதராவும் அஷிராமாவும் வில்லேஜ் உருவாக்குனதுக்கு காரணமே கிளானுங்கிற பேர்ல பிரிஞ்சு சண்டை போட்டு இல்லாம எல்லாரும் ஒத்துமையா அமைதியா வாழணுங்கிறதுக்காக தான். ஆனா வில்லேஜ் ஆரம்பிக்கப்பட்ட அப்புறம் வில்லேஜ்களுக்கு இடையில யார் பவர்ஃபுல்லுங்கிற பிரச்சனையில ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஷினோபி வார்லாம் வந்து பல பேர் இறந்து போனாங்க. இப்படி பல உயிர்களை பலி கொடுத்து தொடர்ந்து நடந்த அந்த ஷினோபி வார்ல நிறைய ஸ்மாலர் வில்லேஜ் நேஷன்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க. தேவையே இல்லாம வார்ல இன்வால்வ் பண்ணப்பட்ட நிறைய பேர் அவங்களோட ஃபேமிலி பிறந்த இடத்தை இழந்துட்டு அனாதையா நின்னாங்க. சில ஹிடன் வில்லேஜஸ்லாம் எதுக்கு வில்லேஜ் ஆரம்பிச்சோங்கிறதே மறந்துட்டு வார்ல வின் பண்றதுக்காக தன்னோட சொந்த மக்களையே நிறைய கஷ்டங்களுக்கு ஆளாக்கி இருக்காங்க. இப்படி இந்த ஃபைவ் பிக் நேஷன்ஸோட வாதால நிறைய ஸ்மால் நேஷன்களும் நிறைய மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. Naruto யூனிவர்ஸ்ல வாழவே தகுதி இல்லாத டாப் ஃபைவ் ஒஸ்ட் வில்லேஜை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அஞ்சு இடத்துல கிளவுட் வில்லேஜ். கிளவுட் வில்லேஜ் தன்னோட மிலிட்டரி பவர் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு எந்த எல்லைக்கே போக தயங்கவே மாட்டாங்க. எப்படி உங்க வில்லேஜோட பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அஞ்சு நேஷன்களுக்கு இடையில டெம்பரரியா இருந்த பீஸ் அக்ரிமெண்ட்டை கூட காலி பண்ணி விட்டுருவாங்க. இப்படிதான் உசுமாக்கி பிளட் லைன் பவர்ஸ் வேணுங்கிறதுக்காக குசினா உசுமாக்கியை கடத்த ட்ரை பண்ணது, பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு சைன் போட வரேன்னு சொல்லி கொனகா வில்லேஜ்குள்ள வந்த அப்புறம் பியாக்குகன் அடையறதுக்காக ஹினாட்டாவை கடத்த ட்ரை பண்ணதுன்ட்டு நிறைய வேலையை பார்த்துருக்காங்க இந்த கிளவுட் வில்லேஜ். இவங்களோட வில்லேஜ் பாலிசி மிலிட்டரியை ஃபோக்கஸ் பண்ணி இருந்ததால தன்னோட சொந்த மக்கள் நலனை பத்தி கொஞ்சம் கூட கருதாம தொடர்ந்து யாராச்சும் பிடிச்சி வம்புழுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க ஷினோபி வேர்ல்டுல அவங்களோட டாமினன்ஸை காட்டுறதுக்கு. நாலு இடத்துல சாண்ட் வில்லேஜ். எந்த வளமும் இல்லாத பாலைவனத்துல இந்த வில்லேஜ் இருந்ததால இந்த வில்லேஜ்ல இருக்க மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சாண்ட் வில்லேஜ் அடிக்கடி எர்த் வில்லேஜ் கூட பார்டர் ரிலேட்டட்ல தொடர்ந்து மோதல்லே வேற இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி தொடர்ந்து பிரச்சனையில சாண்ட் வில்லேஜ் இருந்ததால லேண்ட் ஆஃப் விண்ட் தன்னோட சாண்ட் வில்லேஜ்ல இருந்த நிஞ்சாக்களை யூஸ் பண்ணாம அவங்க மிஷினுக்கு கொனகா வில்லேஜ்ல இருந்து ஷினோபிகளை அசைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த பிரச்சனையால சாண்ட் வில்லேஜோட நிதி நிலைமை ரொம்ப மோசமாச்சு. இதனால ஃபோர்த்து காசிக்காக கோல்டன் டஸ்ட்டை சேல் பண்ணி கொஞ்சம் ரெவன்யூவை வில்லேஜுக்கு வர வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஏற்கனவே வறுமையில வாழ்ந்துகிட்டு இருந்த மக்கள் ஜிஞ்சுரிக்கி காரா மேல சீல் பண்ணப்பட்ட டெய்ல்டு பீஸ்டால வேற பயந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா காராவால இந்த டெய்ல்டு பீஸ்ட் பவரை ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ண முடியாததால ரேண்டமா நிறைய மக்கள் காராவோட கையால இறந்து போயிட்டு இருந்தாங்க. Sand village leaf village war வர வரைக்கும் ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்லாம் இருந்தாங்க. ரொம்ப வருஷமா ரொம்ப வறுமையில தான் இந்த வில்லேஜ் மக்கள்லாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மூணு இடத்துல மிஸ்ட் வில்லேஜ். இந்த வில்லேஜ் ஒரு காலத்துல பிளட் மிஸ்ட் வில்லேஜ் தான் சொல்லப்பட்டுச்சு. சில பொலிட்டிக்கல் ரீசனுக்காகவும் ஒஸ்டான கவர்மெண்டாலும் ஒழுங்கா இல்லாத வில்லேஜ் பாலிசியாலும் இந்த வில்லேஜோட மக்கள் தொகை குறையிற அளவுக்கு இங்க நிறைய மாஸ் மர்டர் நடந்திருக்கு சொந்த மக்கள் மேலேயே. இது மட்டும் இல்லாம கேஸ்ட் சிஸ்டம் இந்த வில்லேஜ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி வில்லேஜ் ஆரம்பிச்சவங்க தான் ஹை கேஸ்ட்ங்கிற மாதிரி பில்டப் பண்ணி மீதியெல்லாம் லோ காஸ்ட்ங்கிற மாதிரி தரைக்கு நடத்தப்பட்டாங்க. இந்த வில்லேஜோட நிஞ்சா எக்ஸாம் பாஸ் ஆகிறதுக்கு வில்லேஜ் ஆஃப் the blood மிஸ்ட்னு அழைக்கப்பட ஸ்டூடெண்ட்களுக்குள்ள சாகிற அளவு சண்டை போடுற எக்ஸாம் வேற வச்சிருந்தாங்க. இந்த வில்லேஜ்ல தான் செவன் ஸ்வாட் மேன்ஸ் உருவானாங்க. இந்த வில்லேஜ் ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து என்னைக்குமே மக்கள் நலனை பத்தி கவலைப்பட்டதே இல்லை. ஃபோர்த்து கிரேட் நிஞ்சாவுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் நலனுக்காக நிறைய மாற்றங்களை கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல வழியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல சவுண்ட் வில்லேஜ். ஒரச்சி மாதவால ஆரம்பிக்கப்பட்ட அந்த சவுண்ட் வில்லேஜ் சாண்ட் வில்லேஜ் கூட ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க. கொனகாவை சுனின் எக்ஸாம்ல கிராஷ் பண்ற வரைக்கும். ஸ்டார்டிங்ல இந்த village five great nation shinobi வார்ல மக்கள் மாட்டிக்காம நிம்மதியா வாழ்றதுக்கான ஒரு சொர்க்கம்னு சொல்லி தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த வில்லேஜ் ஆரம்பிக்கப்பட்டதோட ரியல் ரீசனே ஒரச்சும் அதோட ஹியூமன் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தானே லேட்டா தான் இந்த வில்லேஜில் ஜாயின் பண்ணவங்களுக்கே தெரிய வந்துச்சு. ஒரச்சி மாதம் இவங்களோட ஹியூமனா பார்க்காம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தேவைப்படுற ஒரு எலியா தான் பார்த்தான். இங்க யாராவது மக்கள் வாழணும்னு போனாங்கன்னா அவங்க நார்மல் லைஃப்லாம் வாழவே முடியாது, வெறும் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணப்படுவாங்க. First place rain village. மற்ற வில்லேஜ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரெயின் வில்லேஜ் தான் டெக்னாலஜில ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்க ஒரு வில்லேஜ். இந்த வில்லேஜ் ஃபைவ் நேஷன்களுக்கு இடையில இருக்க ஒரு சின்ன வில்லேஜ். இப்படி சென்டரா இருக்கிறதாலே இந்த வில்லேஜ் ஃபைவ் நேஷன்ஸோட பேட்டில் ஃபீல்டா இருக்கு. இந்த வில்லேஜ்ல இருக்க மக்கள் எல்லாரும் தொடர்ந்து வாரால பாதிக்கப்பட்டுட்டே இருந்தாங்க. இந்த வில்லேஜ்ல இருக்கிற நிறைய மக்கள் வார்ல இருந்து வந்து அகதிகளா தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த வில்லேஜோட பார்டர் செக்யூரிட்டிஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாத மாதிரி ஃபாரின் பாலிசி எல்லாம் கிரியேட் பண்ணி பார்டர்ஸை க்ளோஸ் பண்ணாங்க. வார் டைம்ல ஹன்சோ தான் அந்த வில்லேஜுக்கு லீடரா இருந்தான். ரொம்ப பவர்ஃபுல் ஷினோபியான ஹன்சோ நிறைய பவர்ஸ் அடையணுங்கிற பேராசையில தவறான வழிக்கு போய் சொந்த மக்களையே நிறைய கஷ்டங்களுக்கு உள்ளாக்குனான். அமைதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட அக்காட்சுகி லீடர் யாய்கோ கொன்னு அக்காட்சுகி டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனா மாறினதுக்கு காரணமா இருந்தான். இதுக்கப்புறம் அக்காட்சுகி வில்லேஜை டேக் ஓவர் பண்ணி நிறைய நாச வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. போர்த்துக்கு நிஞ்சாவால ஏற்பட்ட பாதிப்பால boruto வரைக்குமே இந்த வில்லேஜ் எந்த ஒரு குரோத்துமே இல்லாம மக்கள் எல்லாம் அந்த வில்லேஜ் விட்டு வெளியேறி இப்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு இந்த வில்லேஜ். இது வரைக்கும் நான் சொன்னது என்ன பொறுத்த வரைக்கும் Naruto யூனிவர்ஸ்ல வாழ தகுதி இல்லாத டாப் ஃபைவ் ஒஸ்ட் வில்லேஜஸ் தான் சொல்லுவேன். தொடர்ந்து வாரால அஞ்சு நேஷன்களை பிரிஞ்சு இருந்தாலும் அக்காட்சுகி ஆர்கனைசேஷன் இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து அமைதிக்கான பாதையை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. ஒபிட்டோ மாதம் பெயினுக்கு ஒரு வழியில thanks தான் சொல்லணும். இவங்க ஏதோ வழியில பீஸ் அச்சீவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. எங்களா லிஸ்ட்ல கொனகா வில்லேஜ் மிஸ் ஆகுது, ஒருவேளை கொனகா வில்லேஜ் நல்ல வில்லேஜான்னு கேட்டா மத்த வில்லேஜை கம்பேர் பண்ணும்போது கொனகா வில்லேஜோட பாலிசி மக்கள் நலனுக்காக இருந்துச்சு, அதனால நான் லிஸ்ட்ல சேர்க்கல. அக்கா கொனகா வில்லேஜ் ரொம்ப நல்ல வில்லேஜ்லாம் அர்த்தம் இல்லை. இந்த வில்லேஜை பத்தி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு, லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். கொனகாவோட அட்டுழியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம போய் பாருங்க. ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நான் அதை தப்பா சொல்லியிருந்தாலோ இல்ல நான் அதை சொல்ல மிஸ் பண்ணியிருந்தாலோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க கைஸ். இந்த மாதிரி regular anime video, anime update video, anime explanation video தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていてよ。国から。